செந்தில் பாலாஜி மாதிரியான ஆட்களெல்லாம் வந்துட்டு நம்ம தேவையில்லாம ட்ரிகர் பண்ணக்கூடாது. விஜய் மாதிரியான ஒரு அப்கமிங் அரசியல்வாதி. ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, ஒரு ஏரியால வந்துட்டு பொதுவாக வந்து எம்எல்ஏஸ் இருப்பாங்க. அந்த எம்எல்ஏ மோஸ்டா டம்மியாக தான் இருப்பாங்க. அங்கே ஒரு கிங் மேக்கர்னு ஒருத்தர் இருப்பாரு. அவர் சொல்றதை வச்சு தான் ஒரு ஐம்பதாயிரம் இல்லை ஒரு லட்சம் வாக்கு அந்த இடத்துல இருந்து வரும். அந்த ஒரு வாக்கை வச்சு இந்த எம்எல்ஏ வந்துட்டு இந்த கிங் மேக்கர்னுடைய ஆதரவால வந்துட்டு அவர் அந்த எம்எல்ஏவா இருப்பாருங்கிறது தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் பெரும்பான்மையான தொகுதிகளுடைய நிலவரம். ஆனா கரூரை பொறுத்த வரைக்கும் கிங்கும் செந்தில் பாலாஜி தான், கிங் மேக்கரும் செந்தில் பாலாஜி தான். அதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. இந்த எம்எல்ஏவும் அவர் தான். உதாரணத்துக்கு அந்த எம்எல்ஏவை வந்துட்டு ஆக்குற இன்னொரு ஆள் இருக்கார்ல, ரெண்டுமே அவர் தான். ஸோ இப்படி பவர்ஃபுல்லான ஒரு கோட்டையில இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நீங்க போயிட்டு பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு சொல்லி பாடுறதுன்னும் போது அந்த இருக்கக்கூடிய கூட்டத்தை சந்தோஷப்படுத்தலாம். ஆனா செந்தில் பாலாஜி மாதிரியான ஒரு ஆளுமை மிக்க ஒரு நிலையில இருக்கக்கூடிய ஒரு மனிதர் இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்குள்ளேயே போயிட்டு இந்த மாதிரியான சில விஷயங்கள் பண்ணும்போது என்ன ஆகும்னா, எப்பேற்பட்ட ஆளையும் ட்ரிகர் பண்ற மாதிரியான ஒரு நிலை ஒன்று உருவாகும். இந்த ட்ரிகர்னால இது நடந்துருச்சுன்னு நான் சொல்ல வரல, பட் இதை விஜய் தவிர்த்து இருந்திருக்கலாம். இதை மேக்சிமம் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நாகரிகமா இந்த பாடல்கள்லாம் பாடாம இங்க இருக்கக்கூடிய பேர்களை சொல்லி கூட, ஏன்னா பெரு பெரும்பாலும் அரசியல்வாதிகள் என்ன சொல்லுவாங்க, அங்க இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து ஒழுங்கா வேலை செய்யணும்னு தான் சொல்லுவாங்க. இது வந்துட்டு அவர் நல்லா கூட வேலை செஞ்சிருக்கலாம், ஆனா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அவர் நல்லா வேலை செய்யலாம் தான் சொல்லி ஆகணும், இதுதான் அரசியல் அப்படின்னு சொல்லி இத்தனை வருஷமா நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். அதை விஜய் கொஞ்சம் நாகரிகமாவே பேசிட்டு அங்கிருந்து கடந்து வந்திருக்கலாம். ஏன்னா அவருக்கு கொஞ்சம் சென்ஸ் வந்திருக்கும். ஆரம்பத்துலேருந்து நமக்கு எல்லாமே தப்பு தப்பா போயிட்டு இருக்கு, நம்ம லேட்டா வந்துகிட்டே இருக்கோம். இதெல்லாம் தாண்டி வந்துட்டு நம்ம ஒரு நாலஞ்சு மணி நேரம் லேட்டா வரதுனால நமக்கான கூட்டம் பத்தாயிரம் இருந்தது, இது முப்பதாயிரத்துல வந்து நிக்குது. அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்கு. இதுல நம்ம இன்னும் இந்த இடத்த வந்து ரொம்ப கேட்டிக்கா ஆக்கிக்க வேணாம், முடிச்சுட்டு வேற ஊர்ல பாத்துக்கலாம்னு சொல்லி கிளம்பி இருக்கலாம். பட் அந்த இடத்துல விஜய் வந்துட்டு தன்னை ஒரு நடிகனாகவே நினைச்சிட்டாரான்னு தெரியல, ஒரு ஹீரோயிசத்தை காட்டணுங்கிறதுக்காக அவர் செஞ்ச சில விஷயங்கள் ஆளும் கட்சியாக இருக்கட்டும், இல்ல செந்தில் பாலாஜி அவர்களே இருக்கட்டும், ட்ரிகர் பண்ணியிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.